Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளி செய்த குமரஸ்துவம். வாங்க பார்க்கலாம். ஓம் ஷண்முக பதயே நமோ நம. ஓம் ஷண்மத பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீவ பதயே நமோ நம. ஓம் ஷட்க்ரீட பதயே நமோ நம. ஓம் ஷட்கோண பதயே நமோ நம. ஓம் ஷட்கோச பதயே நமோ நம. ஓம் நவநிதி பதயே நமோ நம. ஓம் சுபநிதி பதயே நமோ நம. ஓம் நரபதி பதயே நமோ நம. ஓம் சுரபதி பதயே நமோ நம. ஓம் நடச்சிவ பதயே நமோ நம. ஓம் ஷடாக்ஷர பதயே நமோ நம. ஓம் கவிராஜ பதயே நமோ நம. ஓம் தவராஜ பதயே நமோ நம. ஓம் இகபர பதயே நமோ நம. ஓம் புகழ்முனி பதயே நமோ நம. ஓம் ஜய ஜய பதயே நமோ நம. ஓம் நயநய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுன பதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் வள்ளி பதயே நமோ நம. ஓம் மல்ல பதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபதே பதயே நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் ஸ்வயூகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமராபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. திருச்சிற்றம்பலம். இதை தினமும் நம்ம பாராயணம் செய்து வந்தால் சத்ரு சம்ஹாரம் ஏற்பட்டு எதிர்ப்புகள் ஒழியும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? நம்ம ஈஸி லேர்னிங் ஸ்கில்லை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.